அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் TNPSC group 4 பொதுத்தமிழ் SYLLABUS TOPIC பகுதி இலிருந்து தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும்ல பாரதியார், பாரதிதாசன், வே. ராமலிங்கனார், கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை தொடர்பான தகவல்கள், சிறப்பு தொடர்கள் மற்றும் சிறப்பு பெயர்கள் தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இன்னிலிருந்து டெய்லியும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டாப்பிக்கிலிருந்தும் வீடியோ அப்லோட் செய்யப்படும். வாங்க இன்னைய வீடியோவை பார்க்கலாம். முதல் வினா, மருமக்கள் வழி மான்மியம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. ஆன்சர் என்ன? கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. நாட்டு கும்மி என்ற தேசபக்தி பாடல்களை எழுதியவர் யார்? ஆன்சர் நாமக்கல் கவிஞர். ஆன்சர் என்ன? நாமக்கல் கவிஞர். நான்சில் நாட்டு கவிஞர் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. ஆன்சர் என்ன? கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. தமிழக மக்களால் காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் வே. ராமலிங்கனார். ஆன்சர் என்ன? வே. ராமலிங்கனார். திலகர் விதைத்த வித்து பாரதியாக முளைத்தது, காந்தி தூவிய விதை நாமக்கல் கவிஞராக தோன்றியது என்று நாமக்கல் கவிஞரை போற்றியவர் யார்? ஆன்சர் ராஜாஜி. ஆன்சர் என்ன? ராஜாஜி. நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார் பிறந்த ஊர் எது? ஆன்சர் மோகனூர். ஆன்சர் என்ன? மோகனூர். பாரதியார் ஆசிரியராக பணியாற்றிய பத்திரிகையின் பெயர் என்ன? கீழ்கண்டவற்றில் பாரதியார் எந்த பத்திரிகையினுடைய ஆசிரியராக பணியாற்றினார்? ஆன்சர் சக்கரவர்த்தினி. ஆன்சர் என்ன? சக்கரவர்த்தினி. செந்தமிழ் தேனி சிந்துவுக்கு தந்தை என பாரதியாரை புகழ்ந்த கவிஞர் யார்? ஆன்சர் பாரதிதாசன். ஆன்சர் என்ன? பாரதிதாசன். கம்பரும் வால்மீகியும் என்ற உரைநடை நூலினை எழுதியவர் யார்? யார் சொல்லுங்க? ஆன்சர் என்ன? நாமக்கல் கவிஞர். ஆன்சர் நாமக்கல் கவிஞர். யாருடைய கவிதைகள் 20ஆம் நூற்றாண்டில் அரும்பிய மறுமலர்ச்சிக்கு வித்தாக அமைந்தன? யாருடைய கவிதைகள் சொல்லுங்க? ஆன்சர் பாரதியாருடைய கவிதைகள். ஆன்சர் பாரதியார். தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர் யார்?
ஆன்சர் வே ராமலிங்கனார். ஆன்சர் வே ராமலிங்கனார். மங்கையராக பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா என்ற பாடல் வரிகளை கொண்ட பாடல்களை இயற்றியவர் யார்? ஆன்சர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. ஆன்சர் என்ன? கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள் ஆங்கில மொழியில் இருந்து தமிழ் மொழியில் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்ட கவிதை நூல் எது? ஆன்சர் என்ன சொல்லுங்க? ஆசிய ஜோதி. ஆன்சர் என்ன? ஆசிய ஜோதி. நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம் பிள்ளை பின்வரும் எதற்கு உரை எழுதினார்? எதற்கு உரை எழுதியிருக்கார் சொல்லுங்க? திருக்குறள். ஆன்சர் திருக்குறள். பின்வரும் இலக்கிய படைப்புகளுள் பாரதிதாசன் அவர்களால் எழுதப்படாத நூல் எது? ஆன்சர் சுதேச கீதங்கள். ஆன்சர் என்ன? சுதேச கீதங்கள். பாரதியாரின் முதல் பாடல் வெளிவந்த இதழ் எது? ஆன்சர் விவேகபானு. ஆன்சர் என்ன? விவேகபானு. கீழ்கண்டவற்றுள் வெண்பா இயற்றுவதில் வல்லவர் யார்? ஆன்சர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. ஆன்சர் என்ன? கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. மலரும் மாலையும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. ஆன்சர் என்ன? கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. கீழ்கண்டவற்றுள் பாரதியார் பிறந்த ஊர் எது? பாரதியார் பிறந்த ஊர் எது? ஆன்சர் எட்டயபுரம். ஆன்சர் என்ன? எட்டயபுரம். பாரதியாரின் அரசியல் குரு யார்? பாரதியாரினுடைய அரசியல் குரு யார்? ஆன்சர் பாலகங்காதர திலகர். ஆன்சர் என்ன? பாலகங்காதர திலகர். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை குமரி மாவட்டத்தில் உள்ள எந்த ஊரில் பிறந்தார்? ஆன்சர் என்ன சொல்லுங்க? தேரூர். ஆன்சர் என்ன? தேரூர். கவிமணி அவர்கள் மனோன்மணியம் மறுபதிப்பு என்ற திறனாய்வு கட்டுரையை எந்த ஆண்டு எழுதினார்? எந்த ஆண்டு? 1922ஆம் ஆண்டு. ஆன்சர் 1922. பாரதிதாசன் அவர்களால் படைக்கப்பட்ட எந்த நூலுக்கு சாகித்ய அகாடமி பரிசு வழங்கப்பட்டது? எந்த நூலுக்கு சொல்லுங்க?
பிசிராந்தையார். ஆன்சர் என்ன? பிசிராந்தையார். தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி என போற்றப்படுபவர் யார்? யார் போற்றப்படுகிறார் சொல்லுங்க? பாரதியார். ஆன்சர் பாரதியார். பாரதியார் அவர்கள் மதுரையில் ஆசிரியராக பணியாற்றிய பள்ளியின் பெயர் என்ன? எந்த பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றினார் மதுரையில்? ஆன்சர் சேதுபதி உயர்நிலைப்பள்ளி. ஆன்சர் சேதுபதி உயர்நிலைப்பள்ளி. கவிமணி தேசிக விநாயகத்தின் முதல் கவிதை நூல் எது? முதல் கவிதை நூல் எது சொல்லுங்க? அழகம்மை ஆசிரிய விருத்தம். ஆன்சர் அழகம்மை ஆசிரியர் விருத்தம். நாமக்கல் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் வே ராமலிங்கனார். ஆன்சர் என்ன? வே ராமலிங்கனார். கவிதையில் சுயசரிதம் எழுதிய முதல் கவிஞர் யார்? ஆன்சர் பாரதியார். ஆன்சர் என்ன? பாரதியார். பின்வரும் பத்திரிகைகளில் பாரதியார் உதவி ஆசிரியராக பணியாற்றிய பத்திரிகையின் பெயர் என்ன? ஆன்சர் சுதேசமித்திரன். ஆன்சர் என்ன? சுதேசமித்திரன். கர்மயோகி என்ற பத்திரிகையை யாருடைய உதவியுடன் பாரதியார் வெளியிட்டார்? ஆன்சர் யாருடைய உதவியுடன் வெளியிட்டார் சொல்லுங்க? அரவிந்தர். ஆன்சர் என்ன? அரவிந்தர். பாரதிக்கு மகாகவி என்ற பட்டம் கொடுத்தவர் யார்? ஆன்சர் வா ராமசாமி ஐயங்கார். ஆன்சர் என்ன? வா ராமசாமி ஐயங்கார். உமர்கயாம் பாடல்களை தழுவி தமிழில் பாடல்களை எழுதியவர் யார்? ஆன்சர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. ஆன்சர் என்ன? கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. பாரதிதாசனுடைய இயற்பெயர் என்ன? ஆன்சர் கனக சுப்புரத்தினம். ஆன்சர் என்ன? கனக சுப்புரத்தினம். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்களினுடைய வாழ்ந்த காலம் எப்போ பிறந்தாரு, எப்போ இறந்தாரு? ஆன்சர் என்ன சொல்லுங்க? 1876 பிறந்து 1954ஆம் ஆண்டு இறந்தார். நாமக்கல் கவிஞர் எந்த சமயத்தை சேர்ந்தவர்? எந்த சமயத்தை சேர்ந்தவர் சொல்லுங்க? இந்து சமயம். ஆன்சர் என்ன? இந்து சமயம். சுதேசமித்திரன், இந்தியா போன்ற இதழ்களுக்கு ஆசிரியராக இருந்தவர் யார்? ஆன்சர் பாரதியார். ஆன்சர் என்ன? பாரதியார். பாரதியார் பாடல்களை முதன் முதலில் மக்களுக்கு அறிமுகம் செய்தவர் யார்? ஆன்சர் பரளி நெல்லையப்பர். ஆன்சர் என்ன? பரளி நெல்லையப்பர்.
பாரதியின் மீது கொண்ட பற்றின் காரணமாக கனக சுப்புரத்தினம் என்ற தம் பெயரை எவ்வாறு மாற்றிக்கொண்டார்? ஆன்சர் பாரதிதாசன். ஆன்சர் என்ன? பாரதிதாசன். சந்திரிகையின் கதை என்ற உரைநடை நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் மகாகவி பாரதியார். ஆன்சர் என்ன? பாரதியார். கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாவும் சேருவீர் என்ற பாடலை இயற்றிய பெரும் புகழ் அடைந்தவர் யார்? என்ற பாடலை இயற்றி பெரும் புகழ் அடைந்தவர் யார்? ஆன்சர் வே ராமலிங்கனார். ஆன்சர் என்ன? வே ராமலிங்கனார். நாமக்கல் கவிஞர் கோவிந்தராசு ஐயங்காருடன் இணைந்து எந்த இதழை நடத்தினார்? ஆன்சர் லோகமித்திரன். ஆன்சர் என்ன? லோகமித்திரன். தமிழன் என்றொரு இனமுண்டு, தனியே அவர்க்கொரு குணமுண்டு என்ற பாடலை பாடியவர் யார்? ஆன்சர் நாமக்கல் கவிஞர். ஆன்சர் என்ன? நாமக்கல் கவிஞர். நீடு குயில் நீக்க பாடி வந்த நிலா என பாரதியாரை பாராட்டியவர் யார்? யார் பாராட்டினாரு? பாரதிதாசன். ஆன்சர் என்ன? பாரதிதாசன். தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்று பாடியவர் யார்? ஆன்சர் நாமக்கல் கவிஞர். ஆன்சர் என்ன? நாமக்கல் கவிஞர். அடுத்த வினா, தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, தமிழ் தொண்டன் பாரதிதாசன் செத்ததுண்டோ என பாரதியாரை பாராட்டியவர் யார்? ஆன்சர் பாரதிதாசன். அதாவது தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, தமிழ் தொண்டன், இது பாரதிதாசன் வராது, பாரதியார் வரும். பாரதியார் செத்ததுண்டோ என பாரதியாரை பாராட்டியவர் பாரதிதாசன். அடுத்த வினா, பாரதியாரின் கவித்திறனை பாராட்டி பாரதி என்ற பட்டம் யாரால் வழங்கப்பட்டது? ஆன்சர் காந்தியடிகளால். ஆன்சர் என்ன? காந்தியடிகளால். சாலைகளில் பல தொழில்கள் பெருக வேண்டும், சபைகளிலே தமிழ் எழுத்து முழங்க வேண்டும் என்ற வரிகள் யாருடையது? ஆன்சர் வே ராமலிங்கனார். ஆன்சர் என்ன? வே ராமலிங்கனார். இரவாத புகழுடைய புது நூல்கள் தமிழ் மொழியில் இயற்றல் வேண்டும் என்று கூறியவர் யார்?
ஆன்சர் பாரதியார். ஆன்சர் என்ன? பாரதியார். இமயமலை போல் உயர்ந்த ஒரு நாடும் தன் மொழியில் தாழ்ந்தால் வீழும் என பாடியவர் யார்? ஆன்சர் பாரதிதாசன். ஆன்சர் என்ன? பாரதிதாசன். சென்னை ஜனசங்கம் என்ற அமைப்பை தோற்றுவித்தவர் யார்? ஆன்சர் பாரதியார். ஆன்சர் என்ன? பாரதியார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த 50 வினாக்களில் எத்தனை வினாவிற்கு உங்களால் சரியான விடையளிக்க முடிந்தது என்பதை கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.